என்னோட கைகள் வந்து ரொம்ப என்னைய தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், ரத்தம் வந்து மேலேயே கட்டிக்கும். லைட்டாக சூடு பட்டால் கூட, இல்லை சாதாரணமாக ஒரு சோப்பில் நான் கை வச்சேன்னா கூட, அது போல் என்னோட அந்த மாதிரியான ஒரு மிஸ்டேக் என்னோடய உடம்புல இருக்குது. ஒரு முறை நான் அந்த தோசைக்கல்லில் கை தவறி, அது என்ன லைட்டான சூடு தான், அது தொட்டோன்னே ரொம்ப பழுத்து போகிற அளவுக்கு எனக்கு ஆயிடுச்சு. அப்போ என்னென்னா, முன்னாடியெல்லாம் நாங்கள் இட்லி மாவுக்குள்ளே கைவிடுவோம். ஆனால் அப்படி இல்லை, கோதுமை மாவை எடுத்து அப்படியே நீங்கள் அந்த சூடுபட்ட இடத்துல, என்ன மாதிரி நெருப்பு சூடுபட்டாலும் அந்த இடத்துல கோதுமை மாவை நான் ஃபுல்லாக கையை அப்படி வச்சதால், லைட்டாக தான் நான் வச்சேன், அதனால் அப்படியே மூடிக்கிறேன் நான் மாவை வச்சு. அதுபோல் நீங்கள் எந்த இடத்துல காயம் பட்டாலும் ஒரு 5 நிமிஷம் கோதுமை மாவு வச்சுட்டு அப்புறம் கை கழுவிட்டிங்கன்னா உப்பி வராது ஸ்கின்னு, அதாவது நீர் கோத்து வராது. அடுத்த tips, வேர்க்கடலையை நம்ம ஸ்டோர் பண்ணும்போது நல்ல, அதாவது எண்ணெய் விற்றா வாங்காமல் ஒரு லைட்டு பிங்க்கு ஷேடு, அதுதான் ஃப்ரெஷ்ஷான கடலை, அதை வாங்கி நல்லா நீங்கள் அகலமான சட்டியில், கெட்டி சட்டியில் ஒரு 40% ஃப்ளேமில் வறுத்து நல்ல தோலோடு ஆற விட்டு தோலோடு எடுத்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஃப்ரிட்ஜுள்ள ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா 4 மாதத்துக்கு மொறுமொறுப்பும் ருசியும் குறையாது. இதை உங்கள் உற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.